السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய 12 மாதங்களில் ஐந்தாவது மாதமாக திகழக்கூடிய ஜமாதுல் அவ்வல் மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். எல்லாம் அல்ல இறைவன் இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைகளுக்கும் முடிந்த அளவு முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருக்குரானிலே பல இடங்களில் ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்லுவார்.
ஒரு காரியத்தை அல்லாஹும் அல்லாஹுடைய திருத்தூதரும் திரும்ப திரும்ப சொல்றாங்க அப்படின்னா அதுல நாம் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும் என்பது அர்த்தம். அல்லாஹு சொல்லுகின்றான், குல் நபியே நீங்கள் கூறுங்கள், அத்தீஉல்லாஹ வர் ரசூல, அல்லாஹுவிற்கும் இந்த தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள். அல்லாஹ் ஒன்றை ஏவினால் அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டளையிட்டால் அந்த கட்டளைக்கு நீங்கள் அடிபணியுங்கள். ஃபஇன் தவல்லவ், நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்று அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை புறக்கணித்தால் ஃபஇன்னல்லாஹ லா யுஹிப்புல் காஃபிரீன், அவர்கள் இறை மறுப்பாளர்கள், அவர்களை அல்லாஹ் நேசப்பட மாட்டான், அவர்கள் மீது நேசம் கொள்ள மாட்டான் என்று நபியை நீங்கள் கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். திருக்குரானையும் ஹதீஸையும் நாம் புரட்டி பார்த்தால் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு காரியத்தையும் செய்யும்படியோ அவைகளை சொல்லும்படியோ அல்லாஹும் ஏவவில்லை, ரசூலும் ஏவவில்லை. அல்லாஹ் திருக்குரானிலே இரண்டு இடங்களிலே சொல்லி காட்டுவான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா, சக்திக்கு மீறி யாரையும் அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். 5 நேரம் தொழுகிறது, ஆயுள்ல ஒருக்கா ஹஜ்ஜி செய்கிறது, அதே நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கணக்கிட்டு ஜக்காத்தை கொடுப்பது, புனித ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட கடமைகள் அல்ல. மனிதனால் அவைகளை செய்ய முடியும், அவைகளை ஆற்ற முடியும். அந்த கடமைகளைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏவி இருக்கின்றார்கள். அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளுக்கு நாம் கட்டுப்பட்டு வாழ்ந்தால் இந்த உலகத்திலும் வெற்றி பெறலாம், மறு உலகிலும் வெற்றி பெறலாம். உலகம் உள்ளளவும் நம்முடைய மதிப்பையும் மரியாதைகளையும் கண்ணியத்தையும் அல்லாஹ் நிச்சயமாக காப்பாற்றுவார் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டவர்கள் எந்த அளவிற்கு உயர்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்தவர்கள் எப்படியெல்லாம் தண்டிக்கப்பட்டார்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி என்ற நூல்ல 3364வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு செய்தி தான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட காலத்திற்கு பின்னால குழந்தையை பெற்றெடுக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நீண்ட காலத்திற்கு பின்னால் ஒரு அறிவிப்பின்படி 120 வயது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. 195 ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். தப்சீர்ல எழுதுறாங்க, 120 வயதில் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மகனாக பிறக்கின்றார். மகனாக பிறந்த உடனே அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன தெரியுமா? இப்ராஹிமே, உன் மனைவி ஹாஜரையும் உன் மகன் இஸ்மாயிலையும் பாலைவனத்தில் கொண்டு போய் நீ விட்டுவிட வேண்டும். காபத்துல்லாவிற்கு அருகில் இப்ப சம்சம் கிணறு இருக்குத, அந்த நேரத்துல இல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனையும் தன்னுடைய மனைவியும் அழைத்து செல்லக்கூடிய அந்த நேரத்திலே ஜம்ஜம் கிணறு கிடையாது. இன்றைக்கு ஜம்ஜம் கிணறு இருக்கின்ற இடத்தில் குடி அமர்த்துங்கள் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை வந்ததும் மனைவிட்ட சொல்லாம மனைவியை அழைத்துக் கொண்டு கொஞ்சம் தண்ணீரோ தேவையான உணவையும் எடுத்துக்கொண்டு பச்சிலம் குழந்தை இஸ்மாயிலையும் தன்னுடைய மனைவி ஹாஜரையும் அழைத்துக் கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செல்கிறார்கள். அப்ப கூட அந்த அம்மா கேட்கிறாங்க, எங்களை எங்க கூட்டு போறீங்க? ஒன்றும் வாயை திறக்கவில்லை. காபத்துல்லாவிற்கு அருகிலே இருவரையும் விட்டுவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வந்த வழியிலே திரும்பி வரும் பொழுது ஹாஜர் அம்மா கேட்கிறாங்க, ஐன ததுகபோ வத்தத்ருக்குனா பி ஹாதல் வாதி லைஸ ஃபீஹி இன்சுன் வலா ஜின்னுன் வலா ஷைஉன். மனிதர்களோ மற்ற உயிரினங்களோ தாவரங்களோ தண்ணீரோ உணவோ இல்லாத இந்த வாதியில் பள்ளத்தாக்கில் எங்களை விட்டுவிட்டு நீங்கள் எங்கே செல்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது பல தடவை கேட்கிறாங்க ஹாஜர் அம்மா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாயை திறக்கல, ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை, பேசாம நடைய கட்டுறாங்க. ஹாஜர் அம்மா பின்னாலேயே போறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்கவில்லை. அப்ப ஹாஜர் அம்மா கேட்கிறாங்க, அல்லாஹுல்லதி அமரனா பிஹாதா, இவ்வாறு செய்யுமாறு உங்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டானா? ஹாஜர் அம்மா கேட்கிறாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளையா என்று கேட்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு மட்டும் வாயை திறந்து பதில் சொன்னார்கள், நஅம், இது அல்லாஹ்வுடைய கட்டளை. உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? இதன் லா யுதையனா, அப்படியானால் திரும்பி பார்க்காம நடைய கட்டுங்க, அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கட்டளையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும், அதற்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் என்று ஹாஜர் அம்மா அவர்கள் சொல்லிவிட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்தை விட்டும் சென்று விட்டார்கள். அருமையானவர்களே, கொண்டு போன தண்ணீரும் தீர்ந்து விட்டது, உணவும் தீர்ந்து விட்டது. ஹாஜர் அம்மாவும் பட்டினி, கை குழந்தைக்கு பால் இல்லை. தாய் சாப்பிட்டா தான் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும். ஹாஜர் அம்மா என்ன செய்யறாங்க? தூரமாக தெரிகின்ற சஃபா என்று சொல்லப்படக்கூடிய மலைக்கு மேலால் ஏறி நின்று கொண்டு, யாராவது மனிதர்கள் வருவார்களா, உணவு கிடைக்குமா, பானம் கிடைக்குமா, தண்ணீர் கிடைக்குமா என்று பார்க்கின்றார்கள். யாருமே கண்ணில் தென்படல. சஃபாவிலிருந்து மர்வாவிற்கு ஓடுகின்றார்கள். மர்வாவிலே ஏறி பார்க்கிறார்கள். யாரும் கண்ணு கட்டிய தூரம் யாருமே இல்லை. இப்படியாக 7 முறைகள் ஓடுகின்றார்கள். 7வது தடவையாக மர்வாவில் ஏறி நிற்கின்ற பொழுது யாருடைய சத்தமோ கேட்கின்றது. உடனே தனக்குத்தானே சொல்றாங்க, உன் மனசுதான் பேசுது, யாரும் பேசல என்று நினைக்கின்ற பொழுது இப்ப சம்சம் கிணறு இருக்குத, அங்கே ஒரு மனிதரை பார்க்கிறார்கள். ஹாஜர் அம்மா பார்க்கிறாங்க, ஓடி வருகிறார்கள். அது வேறு யாரும் இல்லை, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் அந்த இடத்திலே நிற்கிறார்கள். ஹதீசுகள்ல பதிவு செய்யப்படுகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபைதாகிய பில் மலக்கி இந்த மௌதிகி ஜம்ஜம், ஜம்ஜம் கிணறு இருக்கின்ற இடத்திலே ஒரு மலக்கு நிற்கின்றார். ஃபபஅஸ பி அகபிஹி அவு பி ஜனாகிஹி ஹத்தா லகரல் மாவு, தண்ணீர் வருகின்ற அளவிற்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் குதிங்கால்களால் அந்த இடத்திலே தட்டுகின்றார்கள், அல்லது தன்னுடைய இறக்கையினால் அந்த பூமியிலே அடிக்கின்றார்கள். தண்ணீர் வருகிறது. ஹாஜர் அம்மா என்ன செய்றாங்க அப்படின்னா, அந்த தண்ணீர் வழிந்து ஓடக்கூடாது என்பதற்காக ஹவுலை போன்று ஒரு நீர் தடாகத்தை அங்கே கட்டுகின்றார்கள், அல்லது நில் நில் என்று சைகையினால் காட்டுகின்றார்கள். அந்த தண்ணீர் அப்படியே நிற்கிறது. ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தைகள் கற்பனை அல்ல. அந்த தண்ணீரை எடுத்து குடிக்கின்றார்கள், தன் மகன் இஸ்மாயிலுக்கும் புகட்டுகின்றார்கள். இப்படியே நாட்கள் செல்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த தண்ணீரை ஒரு பரக்கத்தான தண்ணீராக இன்றைக்கு ஆக்கி வைத்தார் என்று சொன்னால் அதற்கு ஹாஜர் அம்மா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கணவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் முக்கிய காரணம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இன்றைக்கு உம்ராவுக்கு போறாங்களே, ஹஜ்ஜிக்கு போறாங்களே, உம்ராவுடைய கடமைகளில் ஒரு கடமை என்ன தெரியுமா? சஃபா மர்வாவிற்கு மத்தியிலே 7 முறைகள் ஓட வேண்டும். தவாஃப் செய்யணும். தவாஃப் செஞ்சு முடிச்ச பின்னால அதாவது மக்காமை இப்ராஹிம் அப்படின்னு ஒரு இடம் காபாவிற்கு அருகிலே இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்கிய இடம் அல்லது நின்று காபத்துல்லாவை கட்டிய இடம். அந்த இடத்தில் முடிந்தால் 2 ரக்காத்துகள் தொழுக வேண்டும். தவாஃபுடைய காணிக்கை தொழுகை 2 ரக்காத்துகள் தொழுக வேண்டும். தொழுது முடிச்ச பின்னால சம்சம் தண்ணீரை குடிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் குடிச்சிருக்கிறாங்க. வயிறு முட்ட குடிக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் மூலமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குதிங்காலை ரெக்கையை பூமிகளை தட்டிய காரணத்தினால் அதிசய ஊற்று, அங்கே தண்ணீரே கிடையாது. கடல் நீர் வந்ததாக சொல்வார்கள். மக்கால கடலே கிடையாது, சவுதியில கடலே கிடையாது. அப்ப எப்படி தண்ணீர் வரும்? கழிவு நீர்கள் வருவதாக சொல்வார்கள். இவர்கள் முதல் முதலாக குடியமர்த்தப்பட்டதே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அவர்களின் தாயார் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு முன்னால யாருமே அங்கே கிடையாது. மனிதர்கள் வசித்தால் தானே கழிவு நீர்கள் வருவதற்கு வழி ஏற்படும். யாருமே இல்லாத இடத்துல, ஒரு பாலைவனத்துல, ஒரு பள்ளத்தாக்குல திடீர்னு தண்ணி வருது அப்படின்னா அது அல்லாஹுடைய அற்புதம் அல்லவா? அந்த அற்புதமான தண்ணீரை தவாஃபுடைய சுன்னத்து தொழுத பின்னால ஆண்களும் பெண்களும் வயிறு முட்ட குடிக்க வேண்டும். அடுத்த ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க தெரியுமா? ஆண்கள் எஹ்ராம் ஆடைகளை இருக்கின்ற பொழுது தலையை மறைப்பது கூடாது. ஆனா பெண்கள் எப்பவுமே தலையை மறைக்கணும். இப்ப ஆண்களும் பெண்களும் என்ன செய்யணும்னா அந்த ஜம்ஜம் தண்ணீரை எடுத்து தலையில் ஓரிரு சொட்டுக்கள் விட்டுக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்தை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஆனா நம்ம பெண்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? அந்த தலை முக்காடை எடுத்துட்டு முடியை காண்பித்து முக்காடு இல்லாத தலையிலே இந்த தண்ணீரை ஊற்றுகின்றார்கள். பெண்கள் தலையை திறந்தால், ஆண்கள் தலையை மூடினால் எஹ்ராம் இல்லாமல் போய்விடும். அதனால உம்ராவிற்கு செல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் இந்த சுன்னத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆனா அதே நேரத்தில் பெண்கள் தலைமுடியை எந்த காலத்திலும் வெளியே காட்டுவது கூடாது என்பதையும் இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அதற்கு பின்னால சஃபாலிருந்து மர்வாவுக்கு ஒரு சுற்று, மர்வாவிலிருந்து சஃபாவிற்கு ஒரு சுற்று, இப்படியாக 7 முறைகள் நாம் சுற்ற வேண்டும், ஓட வேண்டும். சஹி என்று அரபிகளை சொல்வார்கள். அந்த சஹி ஏன் நம்ம ஓடுறோம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார், இன்ன சஃபா வல் மருவத்த மின் சஆயிரில்லா. சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாள சின்னங்கள். அது மார்க்கத்தின் அடையாள சின்னமாக ஆக்கப்பட்டதற்கு என்ன காரணம்? ஒரு பெண்மணி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சஃபா மன் மர்வா சஃபால ஏறி தண்ணீர் கிடைக்குமா என்று தேடுகின்றார்கள்.
அங்கே கிடைக்கல. மருவாவுக்கு ஓடுறாங்க. மருவாவில ஏறி பார்க்கிறார்கள், அங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. 7 முறைகள் ஒரு பெண்மணி ஓடிய காரணத்தினால் அந்த